மைனராக இருக்கும்போது அப்பா விற்ற சொத்து செல்லுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மைனருக்கு சொந்தமான இந்து கூட்டு குடும்ப சொத்தை கோர்ட்டு பர்மிஷனோட அந்த சொத்தோட கர்த்தா, அதாவது கார்டியனால் விற்க முடியுமா? சட்டப்படியான தேவைக்காக ஒரு மைனருக்கு சொந்தமான இந்து கூட்டு குடும்ப சொத்தை கார்டியன் அப்படின்ற முறையில் சொத்தை விற்க அப்பாவுக்கு உரிமை இருக்கா? விற்கப்பட்ட சொத்தோட பத்திரத்தை கேன்சல் பண்ண நாம் ஒரு கேஸ் ஃபைல் பண்ண முடியுமா? ஏற்கனவே விற்கப்பட்ட மைனருக்கு சொந்தமான சொத்தை திரும்பவும் மீட்டு எடுக்க லிமிட்டேஷன் ஏதாவது இருக்கா? ஏற்கனவே விற்கப்பட்ட அந்த சொத்துக்கு உண்டான பத்திரத்தை கேன்சல் பண்ண கேஸ் போடாமல் பாகப்பிரிவினை கேட்டு மைனர் கேஸ் போட முடியுமா? ஏற்கனவே விற்கப்பட்ட சொத்துக்கு உண்டான கிரைய பத்திரத்தை கேன்சல் பண்ணி கேஸ் போடாமல் எனக்கு சுவாதீனத்தை மட்டும் மீட்டு தரணும் அப்படின்னு கேஸ் போட முடியுமா? இந்த எல்லா கேள்விக்கும் இந்த கேஸில் பதில் சொல்லியிருப்பாங்க. நிறைய கேஸோட தீர்ப்பையும் இந்த கேஸில் சொல்லியிருக்காங்க. Hindu adoption and maintenance act, அதாவது இந்து இளவல் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம். இளவல்லாம் மைனர், சரியா? மைனர். அந்த சட்டப்பிரிவு எட்டு உட்பிரிவு ரெண்டில் ஒரு இந்து கூட்டு குடும்ப கர்த்தா அப்படின்ற முறையில் தந்தை இளவலுக்கு சொந்தமான, அதாவது மைனருக்கு சொந்தமான சொத்தை அந்த இந்து கூட்டு குடும்ப சட்டப்படி தேவைக்காக விற்பனை செய்வதாக இருந்தால் அதற்கு நீதிமன்றத்தோட முன் அனுமதி தேவையில்லை. எப்படி? சட்டப்பூர்வ தேவைக்காக, அதாவது மைனருக்கு சொந்தமான சொத்தை அப்பா கோர்ட்டோட பர்மிஷன் இல்லாமல் விற்கலாம், ஆனால் சட்டப்பூர்வ தேவைக்காக மட்டும்தான் விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சட்டப்பூர்வ தேவை அப்படின்னா இந்த பசங்களை படிக்க வைக்கிறது, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இப்போ பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு தேவைப்படும், பணம் தேவைப்படும். அதுக்காக இடத்த விற்றுட்டு நான் க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். பையன் வந்து ஃபாரின் போக போகிறான், இல்லை அவனுக்கு மேற்படிப்புக்காக இல்லை வேலைக்காக இதுக்காக நான் இடத்த விற்று அவனுக்கு செலவு பண்ணேன், அந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணலாம். அப்புறம் மருத்துவ செலவு, இப்போ வீட்டில் யாருக்கோ உடம்பு சரியில்லை, அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு மருத்துவ சேவைக்கு தேவைக்காக நாம் இடத்த விற்கலாம். இதுதான் சட்டப்பூர்வ தேவைகள். இந்த மாதிரி இருக்கிறது. சில பேர்லாம் இந்த சீட்டாடி தோற்றுட்டேன், அப்புறம் குடிபோதையில் ஏமாற்றி எழுதிட்டாங்க, அந்த மாதிரிலாம்லாம் அதெல்லாம் செல்லாது. இதெல்லாம் தான் சட்டப்பூர்வ தேவை. ஒரு மைனருக்கு சொந்தமான பூர்வீக சொத்தை அப்பா வித்துடுறாரு. இப்போது அந்த கிரைய பத்திரத்தை கேன்சல் பண்ண சட்டத்தில் ஏதாவது லிமிட்டேஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தா, லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் அறுபதில் ஒரு கூட்டு குடும்ப கர்த்தாவால் எழுதி கொடுக்கப்பட்ட கிரைய ஆவணம் அந்த கூட்டு குடும்பத்தோட மைனராக இருக்கிறவர் ஒரு தரப்பினராக இல்லாத நிலையில் அந்த ஆவணத்தை ரத்து செய்வதற்கான கால வரம்பு மூணு ஆண்டுகள் அப்படின்னு லிமிட்டேஷன் ஆக்ட் அறுபதில் சொல்கிறாங்க. நீங்கள் மைனராக இருக்கும்போது சொத்தை விற்றுடுறாங்க. நீங்கள் மேஜர் ஆனதுக்கப்புறம், அதாவது பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கேஸ் போடணும். அப்படி இல்லைன்னா லிமிட்டேஷன் ஆக்டால் அடிபடும். அதாவது பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் இருபத்தோரு வயசுக்குள்ளே, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இந்த மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கேஸ் போடணும். இல்லைன்னா லிமிட்டேஷன் கிடையாது, கேஸும் போட முடியாது. அது சம்மந்தமான கேஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பு தான் இது. வாதி பாஸ்கரன், பிரதிவாதி வெண்குசா. இந்த மீதி பேர்லாம் என்ன ஆகுறாங்கன்னா எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க. இவங்களாம் எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க. இந்த கடைசி வரைக்கும் இவங்க ரெண்டு பேர் தான் கேஸ் நடத்தி கேஸ் நடத்திட்டு போகிறாங்க. இவர் வந்து இந்த மைனர், இந்த முருகேசன் வந்து அப்பா, இந்த இவர் தான் பாஸ்கரன் பையன். இந்த முருகேசன்கிட்ட இருந்து தான் இவர் இந்த வெண்குசா சொத்தை வாங்கிடுறாரு. யார் அதுனா இவரோட பூர்வீக சொத்தை, அதாவது இவர் மைனராக இருக்கும்போது இந்த முருகேசன் வந்து வித்துடுறாரு. அதுக்கு தான் இப்போ இவர் மேலே கேஸ் போட்டிருக்கிறாரு. பாஸ்கரன் அவரோட அப்பா, அப்பா பேர் முருகேசன். இந்த முருகேசனுக்கு கிளியப்ப நாயக்கர், கிளியப்பன் அதாவது இந்த முருகேசன் இருக்கார்ல, இந்த முருகேசனுக்கும் கிளியப்ப நாயக்கர், இதோ கிளியப்ப நாயக்கர் அப்படின்றவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாகப்பிரிவினை ஏற்படுது. அந்த பாகப்பிரிவினை பத்திரத்தில் இருக்க பி ஷெடியூல் சொத்தை முருகேசனுக்கு ஒதுக்குறாங்க. அந்த சொத்து கூட்டு குடும்ப சொத்து. கூட்டு குடும்ப சொத்தை பாகம் பிரிக்கிறதுனால அது முருகேசனுக்கு ஒதுக்குறாங்க. அதனால் இந்த பாஸ்கரன் முருகேசனோட பையன், பிறப்பின் அடிப்படையிலேயே எனக்கும் பங்கு உண்டு. ஆனால் எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த வெண்குசா அப்படின்றவருக்கு சொத்தை வித்துடுறாரு. அப்படி விற்றது தப்பு. பாக பிரிவினை பத்திரத்தில் பி ஷெடியூல் சொத்து எங்கள் அப்பாவுக்கு ஒதுக்கின சொத்து, கூட்டு குடும்ப சொத்து. அந்த சொத்தில் எனக்கு பிறப்பால் உரிமை வந்துருச்சு. ஆனால் எங்கள் அப்பா மோசடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் விற்றுட்டாரு. விற்ற அந்த சொத்தில் மூணில் ஒரு பங்கு எனக்கு இருக்குது, அதை எனக்கு பிரித்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிகாரம், ஒரு ப்ரேயர் கேட்குறாரு.
இன்னொன்று என்ன கேட்குறாரு, ஏ ஷெடியூல் சொத்து அந்த அந்த சொத்து கீழியப்ப நாயக்கர் அப்படின்றவருக்கு சொந்தமானது. பி ஷெடியூல் வந்து இவங்க அப்பாவுக்கு சொந்தமானது, ஏ ஷெடியூலு அந்த கீழியப்ப நாயக்கருக்கு சொந்தமானது. அந்த சொத்து என அந்த சொத்தும் எனக்கு பூர்வீக சொத்து, அந்த சொத்தில் எனக்கு ஆறில் ஒரு பாகம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாரு. அதாவது அப்பா சொத்தில் மூணில் ஒரு பங்கு வேணும், இந்த கிளியப்ப நாயக்கர் சொத்தில் ஆறில் ஒரு பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாரு. வெண்குசா என்ன பண்ணுறாருன்னா ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அந்த வெண்குசா தொண்ணூற்றி ரெண்டில் இடத்த வாங்கினார் இல்லையா அவர். ஒரு இளவல், அதாவது ஒரு மைனர் அவருடைய சொத்தை குறித்து ஒரு கேஸ் போடணும்னா லிமிட்டேஷன் ஆக்ட் செக்ஷன் அறுபதின் படி மூணு வருஷத்தில் கேஸ் போட்டிருக்கணும். ஆனால் இந்த பாஸ்கரன் மூணு வருஷத்தில் கேஸ் போடலை, ரொம்ப லேட்டாக அந்த ரொம்ப லேட்டாக கேஸ் போட்டிருக்காரு. அதனால் இந்த கேஸு எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, அதாவது காலாவதி ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாரு. ரெண்டாவது, மூதாதையரோட சொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வாதியோட அப்பா முருகேசனும் சீனியப்ப நாயக்கரும் பாகப்பிரிவினை பண்ணிட்டாங்க. அப்படி பாகப்பிரிவினை பண்ணதுனால அந்த சொத்து வாதியோட அப்பா முருகேசனோட தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். அப்படி தனிப்பட்ட சொத்தை தான் நான் கிரையம் வாங்கியிருக்கேன், அதனால் என்னோட கிரையம் சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொல்லி எதிர்வாதம் பண்ணுறாரு. இந்த கேஸை விசாரித்த கோர்ட்டு வாதி பாஸ்கரனுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அவருக்கு அந்த பாஸ்கரனுக்கு சாதகமாகவே தீர்ப்பு போயிடுது. அப்புறம் அந்த பிரதிவாதி என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட் அப்பீல் போகும்போது அந்த வாதி பாஸ்கரனுக்கும் சாதகமாக தான் தீர்ப்பு போகுது. அவர் ஃபஸ்ட் அப்பீலும் போகிறாரு வெண்குசா, அதையும் ரிஜெக்ட் பண்ணி இவருக்கு சாதகமாக பாஸ்கரனுக்கு சாதகமாக தான் போகுது. அதுக்கு என்ன காரணம் கோர்ட்டு சொல்கிறாங்கன்னா, இந்த வாதியோட அப்பா முருகேசன் இந்த பிரதிவாதி வெண்குசாவுக்கு எழுதி கொடுத்த கிரைய பத்திரத்தை கேன்சல் பண்ண கேஸ் போடலை, பாக பிரிவினை மட்டும்தான் கேட்டு கேஸ் போட்டிருக்கிறாரு, அதனால் இங்கே லிமிட்டேஷன் ஆக்டு பொருந்தாது அப்படின்னு கோர்ட்டு முடிவு பண்ணுறாங்க. ரெண்டாவது, இந்து கூட்டு குடும்ப சொத்தை பிரித்து பிரித்தாதான் பாகம் ஒதுக்குறாங்க. அப்போது அந்த டைமில் வாதி பிறந்து இருக்கிறதுனால பிறப்பாலேயே உரிமை ஏற்பட்டுள்ளது. ஆனால் வாதியோட பங்கையும் சேர்த்து பிரதிவாதிக்கு விற்றதுனால அந்த விற்பனை ஆவணம் சட்டப்படி செல்லாதுன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் மெயினாக சொல்லி ரெண்டு நீதிமன்றங்களும் இந்த வாதி இருக்கார்ல பாஸ்கரன், அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. இதை எதிர்த்து அந்த பிரதிவாதி வெண்கூசா என்ன பண்ணுறாரு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணுறாரு. இந்த வெண்கூசா சென்னை ஹைகோர்ட்டில் என்ன வாதம் பண்ணுறாருன்னா, இந்த வாதி பாஸ்கரன் வெறும் பாகப்பிரிவினை கேட்டு தான் கேஸ் போட்டிருக்காரு. முருகேசன் எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் விற்பனை செஞ்சால் அந்த கிரைய பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு கேட்கல, அதனால் கிரைய பத்திரத்தை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு கேட்க கேட்காம வெறுமனே பாகப்பிரிவினை கேட்டு போட்ட இந்த கேஸு செல்லாது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொடுத்த ஒரு கேஸோட தீர்ப்பை மேற்கோள் காட்டி வாதாடுறாங்க. நான் அந்த ஐம்பத்தி ஆறு கேஸ் இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்பையும் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கூட்டு குடும்பத்தின் கர்த்தாவால், அதாவது அது கூடவே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு இந்து கூட்டு குடும்பத்தின் கர்த்தாவால் எழுதி கொடுக்கப்பட்ட விற்பனை ஆவணத்தில் ஒரு தரப்பினராக இல்லாத இளவல் ஒருவர், அதாவது மைனர் ஒருவர், அந்த விற்பனை ஆவணம் குறித்து கேள்வி எழுப்பி ஒரு கேஸ் போடுறதா இருந்தால் லிமிட்டேஷன் ஆக்டு அறுபதின் படி மூணு ஆண்டுகள், அதாவது மூணு ஆண்டுகளுக்குள் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதனால் இந்த கேஸு காலவரம்பு சட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இன்னொரு வாதம் பண்ணுறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நீதிமன்ற கட்டண சட்டம், அதாவது கோர்ட்டு ஃபீ ஆக்டு, ஒரு கோர்ட்டு ஃபீ ஆக்டு ஒரு விற்பனை ஆவணத்தில் ஒரு தரப்பினராக இல்லாத இளவல், அதான் மைனரு, ஒருவர் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென்றால் கோர்ட்டு ஃபீ ஆக்டு செக்ஷன் ஏழில் நாலு ஏ, அதாவது செவன் உட்பிரிவு நாலு ஏ, அதாவது ரோமன் லெட்டரில் போடுவாங்க நாலு, இதோ இது செக்ஷன் ஏழில் நாலு ஏ, நாலு ஏக்கு கீழே தான் கேஸ் போடணும். ஆனால் இவர் செக்ஷன் ஏழில் அஞ்சு, ஏழில் அஞ்சுக்கு கீழே தான் இவங்க நீதிமன்ற கட்டணம் கட்டியிருக்கிறது சட்டப்படி செல்லாது அப்படின்னு இந்த மூணு வாதத்தையும் வைக்கிறாங்க. ரெண்டு சைடு வாதத்தையும் கேட்ட நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இளவலுக்கு சொந்தமான, அதாவது மைனருக்கு சொந்தமான இந்து கூட்டு குடும்ப சொத்தை அப்பா வேற ஒருத்தருக்கு விற்றுட்டாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மைனர் தான் மைனர் வயது நீங்கிய மூணு வருஷத்துக்குள்ளே கட்டாயம் கேஸ் போடணும். அப்படி கேஸ் போடலைன்னா அந்த கேஸு லிமிட்டேஷன் ஆக்டில் அடிபடும், அதனால் அந்த கேஸ் போட உரிமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே விற்ற மைனரோட சொத்தை பொறுத்து அந்த மைனர் கேஸ் போட்டால் ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட அந்த கிரைய பத்திரத்தையும் ரத்து செய்ய ஒரு பரிகாரம் கேட்கணும், அதாவது ஒரு ப்ரேயர் கேட்கணும். அப்படி ஏற்கனவே விற்கப்பட்ட கிரைய பத்திரத்தை ரத்து பண்ண கேஸ் போடாமல் வெறுமனே பாகப்பிரிவினை அப்புறம் ரெக்கவரி ஆஃப் பொசஷனும் கேட்டால் அது செல்லாது. அதன் பிறகு இந்து கூட்டு குடும்பம் சட்டப்பூர்வ தேவைக்காக, அதாவது இந்து கூட்டு குடும்ப சட்டப்பூர்வ தேவைக்காக அந்த இந்து கூட்டு குடும்பத்தின் கர்த்தாவாகிய தந்தை மைனருக்கு சொந்தமான சொத்தை விற்கிறதுக்கு நீதிமன்றத்தோட முன் அனுமதி எதுவும் கேட்க வேண்டாம். அதாவது சட்டப்பூர்வமாக நான் சொன்னல முதல்லையே, இந்த மருத்துவ செலவு, அப்புறம் இந்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி சட்டப்பூர்வ தேவைக்காக அவர் விற்றா நீதிமன்றத்தை, அதாவது கார்டியன் கார்டியன் வந்து மைனரோட சொத்தை விற்றா கேட்க தேவையில்ல, நீதிமன்றத்தோட அனுமதி தேவையில்ல. இந்து அடாப்ஷன் ஆக்டு செக்ஷன் எட்டு உட்பிரிவு ரெண்டில், அதாவது இந்து இளவல் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் பிரிவு எட்டில் ரெண்டில், அதாவது எட்டு உட்பிரிவு ரெண்டில் கர்த்தா மைனருக்கு சொந்தமான சொத்தை சட்டப்பூர்வ தேவைக்கு விற்கிறது பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெண்குசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கிரையம் வாங்கிட்டார். ஆனால் இந்த வாதி கிரைய பத்திரத்தை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போடலை. அதனால் வாதிக்கு பி ஷெடியூலில் இருக்க சொத்தில் பாகம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஏற்கனவே மைனருக்கு சொந்தமான சொத்தை விற்றாச்சு. அந்த விஷயம் அந்த மைனருக்கு மேஜர் ஆனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு மூணு வருஷத்தில் கேஸ் போடணும். அந்த மூணு வருஷம் எப்படின்னா, அந்த மைனர் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் மேஜர் ஆகுறாரு. அந்த நாளில் இருந்து மூணு வருஷம், சரியாக சொன்னால் இருபத்தோரு வயசுக்குள்ளே கேஸ் போடணும். அப்படி பண்ணாததுனால லிமிட்டேஷன் ஆக்டில் இந்த கேஸு அடிபடுது, அதனால் கேஸ் போட முடியாது. மூணாவது, இந்த கூட்டு குடும்ப சொத்தை சட்டப்பூர்வ தேவைக்காக அதனுடைய கர்த்தா அந்த சொத்தை விற்கிறதுக்கு கோர்ட்டோட பர்மிஷன் எதுவும் வாங்க வேண்டியதில்லை. அதனால் இந்த வெண்கூசா கிரையம் வாங்கினது சரிதான். வெண்கூசா வாங்கின சொத்தில் இந்த வாதிக்கு பங்கு எதுவும் கிடையாது. அந்த ஏ ஷெடியூல் இருக்குல்ல, அந்த கிளியப்ப நாயக்கர் ஆறில் ஒரு பங்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஏ ஷெடியூல் சொத்து மட்டும்தான் பாகம் இருக்குது அப்படின்னு சொல்லி வெண்கூசா அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதாவது வெண்கூசாவுக்கு சாதகமாக அந்த பிரதிவாதி வெண்கூசா இருக்கார் இல்லையா, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. இந்த கூட்டு குடும்பத்தின் கர்த்தா ஆனவர் ஒரு மைனருக்கு சொந்தமான சொத்தை சட்டப்பூர்வ தேவைக்காக விற்பனை செய்யலாம். அதற்காக கோர்ட்டோட முன் அனுமதி பெற வேண்டியது இல்லை. இந்த இளவல் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் பிரிவு எட்டு உட்பிரிவு ரெண்டின் படி இந்த இந்து கூட்டு குடும்ப சொத்தை விற்க சொத்தை வந்து சொத்தை விற்கிறது பொருந்தாது. ரெண்டாவது, மைனர் சொத்து ஏற்கனவே விற்றுட்டாங்க. அந்த விற்ற சொத்து தொடர்பாக கேஸ் போடணும்னா இந்த மைனர் மேஜர் ஆனதில் இருந்து மூணு வருஷத்துக்குள்ளே கேஸ் போடணும். அப்படி கேஸ் போடலைன்னா கேஸ் போடுற உரிமையே கிடையாது.
மூணாவது, மைனர் ஏற்கனவே விற்ற சொத்தை பொறுத்து ஒரு கேஸ் போடுறதா இருந்தால் சொத்தை விற்கும்போது பதிவு பண்ண கிரைய பத்திரத்தையும் ரத்து செய்யணும் அப்படின்னு பரிகாரம் கேட்கணும். அப்படி கேட்காம வெறுமனே பாக பிரிவினை வேணும், ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு கேஸ் போட்டால் அந்த கேஸு செல்லாது. இந்த மூணு விஷயத்தையும் பற்றி இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. இந்த தீர்ப்பை வந்து நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க, படித்து பாருங்கள். Thank you.